Welcome back to Vannamayil art and craft ideas channel. நான் உங்கள் நந்தினி சுரேஷ். என்னுடைய ஹோம் நர்சரி கார்டன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நம்ம கார்டனில் ஃப்ளவர்ஸ் லீவ்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன ஃப்ளவர்ஸ் இன்றைக்கி வந்து பூத்திருக்கு. இந்த இது வந்து சில்வர் லேண்டனா. ஆக்சுவலி இந்த சில்வர் லேண்டனா எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான, என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃப்ளவர் இது. ஸோ இதில் வந்து டார்க் கலர்ஸ் நான் ஏற்கனவே காட்டியிருக்கேன். இது வந்து லைட் கலர், கொஞ்சம் லைட் ஷேடடாக இருக்குது. ஸோ இதோட பியூட்டி என்னென்னா வந்து ஒரே நாளில் மொட்டெடுத்து அதுக்கு அடுத்த ம ஒரே நாளில் பூக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளான்ட் தான் இந்த சில்வர் லேண்டனா. அண்ட் இன்னும் என்னென்னா டிசம்பர் சீசன் முடிஞ்சுதா இல்லையா? முடிஞ்சிருச்சுங்க. டிசம்பர் சீசன் முடிஞ்சு ஏப்ரல் முடிஞ்சு போ நமக்கு வந்து அடுத்த மாதம் நமக்கு மே வந்துட போகுது. ஸோ வந்து நமக்கு சித்திரையும் பிறந்தாச்சு. இந்த டிசம்பர் பூவோட சீசன் இன்னும் முடியல, அது பாட்டு நமக்கு வந்து பூத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து என்னென்னா இது பாருங்கள், கொஞ்சம் க்ரீன் லுக் இது பார்க்குறதுக்கு. இது இது நேம் என்னன்னு தெரியல. ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி நல்லா அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இது இப்போ நிறைய வந்து இந்த எறும்புகளோட அட்டகாசம் அதிகமாக இருக்குது பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம ஈவினிங் வந்து கொஞ்சம் எறும்பு பவுட்ரு வாங்கி பிளான்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து எறும்பு பவுட்ரு போட்டு தான் ஆகணும். கொஞ்சம் எறும்புகள் நிறைய வந்துருச்சு. அது வந்து சின்னதாக வந்து குட்டி குட்டி சாமி எறும்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து என்ன பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரியான பார்த்திங்கன்னா இந்த இந்த ஹைபிஸ்கஸில் மோஸ்ட்லி என்னென்னா இந்த இந்த எறும்புகள் தான் நமக்கு வந்து இந்த பூச்சிகளை உற்பத்தி பண்ணுறது. ஹைபிஸ்கஸ் செடியில் தான் அதிகமாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் பூச்சி நிறைய பேர் கார்டன் வச்சுருக்கவங்களுக்கு ஃபேஸ் பண்ணுறது இந்த ஒரு விஷயந்தான். அண்ட் இந்த ஒயிட் இது வந்து ஒயிட் கலரில் இருக்குது. அதில் இதில் வந்து ப்ரௌன் கலர்லேயும் நமக்கு வந்து இந்த மாதிரி பூச்சிகள் வரும், ஆரஞ்ச் ஷேடில். இதுக்கு காரணம் என்னென்னா இந்த எறும்புகள் தான். முதல்ல இதுக்கு இமீடியட் சொல்யூஷன் என்னென்னா உங்கள் கார்டனில் இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து கிள்ளிடுங்க. ஸோ இதை கிள்ளி நீங்கள் தூர போட்டுருங்க. பக்கத்துலேயே நீங்கள் போட்டிங்கன்னா திரும்ப அடுத்த செடிக்கு நான் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ வந்து நம்ம கிள்ளியாச்சு கிள்ளியாச்சு இதுக்கப்புறமா வராதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அண்ட் இதை நீங்கள் அப்படியே விட்டுட்டாக்கா என்ன ஆகும்னா உங்களுக்கு வேர் பூச்சி மாதிரி வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது. நார்மலாக வந்து செடிகளில் மேலே தான் நீங்கள் அந்த ஒயிட் பூச்சி இருக்குன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் இது என்ன என்னென்னா உங்களுக்கு வேர்களில் ஒரு தடவை அந்த மாதிரி தான் வேர் வந்து நம்ம தோண்டி பார்க்கும்போது செம்பருத்தி ரீபாட் பண்ணும்போது வேர் முழுக்க வந்து இந்த ஒயிட் பூச்சி அந்த இருந்தது. அந்த வெள்ளை பூச்சி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா என்ன ஆகும்னா நம்ம மேலே வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டோம், சரி நெக்ஸ்ட் டைம் வராதுன்னு நம்ம நினைப்போம். பட் ஆனால் வந்து வேரில் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம். நம்ம ரீபாட் பண்ணும்போது சுத்தமாக வந்து வேப்பெண்ணெயெல்லாம் அந்த வேருக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மண்ணை மொத்தமாக வந்து நம்ம சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து இந்த பூச்சி வராமல் வந்து பாதுகாக்க முடியும். அண்ட் இது நம்மளுடைய கொய்யா, நம்ம ஒரு ஒரு ஸ்வீட் கொய்யா. ஆக்சுவலி நான் இன்னொரு ஒரு விஷயம் காட்டுறேன். இது வந்து நமக்கு மண்ணில் தான் நான் வைக்கணும்னு வந்து பிளான் வச்சுருக்கேன் இந்த கொய்யாவை. ஸோ கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் மண்ணுக்கு மண்ணுக்கு போயிடும். அண்ட் இதை சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பூச்சிகள் வந்து இந்த மாதிரி வர ஆரம்பிச்சது கொத்து கொத்தாக. இப்போ வந்து இந்த எறும்புகள் தான் இந்த வேலையை பார்க்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா இதை உடச்சிடணும். கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். இமீடியட்டாக நம்ம என்ன பண்ணணும் தெரியல. நிறைய வீடியோஸ் நம்ம பார்ப்போம், அதை ஸ்ப்ரே பண்ணுவோம், இது பண்ணலாம் அதை பண்ணலான்றதை விட முதல்ல இமீடியட்டாக என்ன பண்ணுங்க, இந்த கிளையை உடச்சிருங்க. அவாய்ட் பண்ணிட்டா நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. அண்ட் இதெல்லாம் வந்து சும்மா இப்படி வந்து தேய்ச்சி இந்த பூச்சிகளெல்லாம் கொஞ்சம் இமீடியட்டாக அதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அதிகமாக ஆகிறதுலேருந்து நம்ம கொஞ்சம் தடுத்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த இந்த செம்பருத்தி ஃபுல்லாகவே நமக்கு வந்து இந்த மாதிரி பூச்சிகள் வர ஆரம்பிக்குது. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு, ஆனால் பூக்கள் பூத்துக்கிட்டு தான் இருக்கும், மொட்டுகள் எடுக்கும், பூக்கள் பூக்கும், எல்லா வேலையும் பண்ணும். ஆனால் என்னென்னா இந்த பூச்சிகள் இருக்கும்போது இலை வந்து அப்படியே வந்து ஒரு ஒரு குஷ் குஷ்டம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த இலை சுருக்கம் விழுந்துடும். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளான்ட்ஸ் வந்து இலைகளே இல்லாமல் அது க்ரோத் இல்லாமல் ரொம்ப வந்து சஃபர் ஆகும். ஸோ அதனால் இமீடியட் சொல்யூஷன் என்னென்னா முதல்ல இந்த கிளையை உடச்சிருங்க. நீங்கள் கிளையை வந்து உடைக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் நிறைய உருவாகும். அது ஒரு ப்ள அடிஷ்னல் தான் உங்களுக்கு. அண்ட் வந்து இப்போது நம்ம வந்து இந்த பூச்சிகள்லாம் வந்து இந்த இந்த மாதிரி வந்து நான் தேய்ச்சி ரிமூவ் பண்ணிடுவேன் கையிலே. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் போதே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இது நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா நிறைய வந்து பூச்சிகள் வர ஆரம்பிக்கும். இப்போது கண்டிப்பாக இந்த செடிக்கு நீடு என்னென்னா ஒரு எறும்பு பவுட்ரு தான். ஸோ அந்த எறும்பு பவுட்ரு போட்டே ஆகணும். நிறைய பிளான்ட்ஸ்லேயும் இந்த மாதிரி இருக்குது, இது மட்டும் இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து கிள்ளி நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுடணும். கொஞ்சம் பக்கத்துலேயே போட்டிங்கன்னா கூட அது இன்னும் வந்து திரும்பவும் வந்து முட்டை வைக்கும், ஸ்ப்ரெட் ஆகும், அது ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பூச்சிகளை உங்களுடைய கார்டனில் நீங்கள் பார்க்கலாம். இது கூடு கட்டியிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கூடு கட்டியிருக்கு. இது இது என்ன பண்ணுதுன்னா ஸ்லோவாக இந்த போகினிவிழா லீஃபை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டே வருது. அதே மாதிரி இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த இந்த துளசி செடியில் இந்த பிளாக் பிளாக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து பட்டு போகிற மாதிரியான ஒரு வேலையெல்லாம் இந்த பூச்சிகள் தான் வந்து பண்ணுது. ஸோ நம்ம வந்து இந்த இந்த செடி இந்த இது இருக்கும்போது உள்ளே வந்து பூச்சி இருக்கும் பாருங்கள். இது ஃபுல்லாக பூச்சி செத்துருச்சு. ஸோ இதை நம்ம எடுத்துடணும் கண்டிப்பாக. இது இது இருந்ததுன்னா செடிகள் வந்து இந்த இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க இல்லையா, ஏதோ ஒரு பூச்சி சாப்பிட்ட மாதிரி இருக்கு இல்லையா, அது வேறு எந்த பூச்சியும் இல்லை, இந்த கூடு பூச்சி தான். இந்த கூடு பூச்சி ஒரு டேஞ்சரான பூச்சி. அது இருந்ததுன்னா செடிகளை நீங்கள் பார்த்து இமீடியட்டாக ரிமூவ் பண்ணிடணும்.
இது வந்து என்னென்னா, இதுக்கப்புறமா நான் ஸ்ப்ரே பண்ணுவேன், நான் டச் பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன்னா, நம்ம கார்டன் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணால் மட்டும்தான் இமீடியட்டான ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கார்டன் கார்டனிங் பண்ணுறவங்க இதுக்கெல்லாம் நீங்கள் சலிச்சிக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எப்போவுமே வந்து கா எல்லா விஷயத்துலையுமே நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்வால்மெண்ட்டோடு நம்ம பண்ணும்போது நமக்கு அது பெருசாக தெரியாது. நம்ம போய் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வீடியோஸ்லாம் பார்த்து இந்த இந்த ஸ்ப்ரே பண்ணலாமா, அந்த ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த செடியை வந்து அந்த பூச்சிகள் வந்து ஆக்குபை பண்ணிடும். ஸோ அதனால் வந்து இமீடியட்டாக நீங்கள் அதை பண்ணணும். ஸோ நித்திய கல்யாணி, நித்திய கல்யாணி நமக்கு ஒரு ஒரு டார்க் வீ கலர் இது. அண்ட் மல்பெரியும் வந்து என்னென்னா நிறைய காய்க்க ஆரம்பிச்சது. காயெல்லாம் வந்து பறித்து பசங்கள்லாம் வந்து பிள்ளைங்க சாப்பிட்டுட்டாங்க. அதில் கொஞ்சம் மிச்சமானது நான் காட்டுறேன். ஆக்சுவலி பாருங்கள், அவ்வளோ அழகு. செர்ரி ரெட்டில் எவ்வளோ காய் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே இப்போது நல்ல ஒரு ஒரு ஸ்டேஜ் தான், பறித்து சாப்பிட்ற ஸ்டேஜ் தான். இந்த புளிப்பு இது வந்து இந்த ஸ்டேஜ் வந்து என்னென்னா வந்து புளிப்பு சுவை இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்தேன்னா இந்த புளிப்பு சுவை காய் இந்த பறிச்சு. ஸோ இது வந்து பிளாக் கலராக மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இங்கேயும் ஒன்று இருக்குது. ஸோ மல்பெரி நமக்கு வந்து ரெஸ் எப்போவுமே வந்து ஒரு ஒரு கேரண்டியான பிளான்ட்டு. ஆக்சுவலி கீழே விழுந்துருச்சு, அதை எடுக்கிறதுக்கு பாருங்கள் கீழெல்லாம் விழுந்திருக்கு. ஓகே, அண்ட் வந்து நம்மளுடைய போகின்வில்லா நமக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான வே ப்ளூ கலர். இதில் வந்து த்ரீ கலர்ஸ் நான் எப்போவுமே வச்சுருக்கேன். பிங்க்கு அண்ட் ஒயிட்டு, இந்த எல்லோ எல்லோ ஆரஞ்ச். ஸோ என்னென்னா சம்டைம்ஸ் மிக்ஸ்டாக வந்து நமக்கு பூக்க ஆரம்பிச்சிரும். ஸோ வீவே ரொம்ப அழகாக அழகாக தெரியும். அண்ட் இந்த எல்லோ கலர் பாருங்கள், நான் வந்து கொடி ஏற்றி விட்டுருக்கேன் கீழே இருந்து. இது எங்களுடைய வீட்டோட ஃப்ரண்ட் வியூ இது. அண்ட் இன்றைக்கி நம்ம வந்து அவுட்டர் கார்டன் vlog பார்க்கலாம். ஏன்னா வந்து நமக்கு இங்கே வண்டி வண்டி இல்லை, ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அண்ட் ஃபுல்லாக நேற்று என்ன ஒர்க்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த கார்டனில் இந்த வேலியெல்லாம் கொஞ்சம் வந்து சரி பண்ணி கொம்பெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக இல்லை, ஒரு மாடு தட்டினா கூட சாஞ்சிற அளவுக்கு ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னென்னா அந்த கொம்பெல்லாம் வந்து ஊனி, நம்ம முருங்கை மரம் இருந்ததுங்க இல்லையா, முருங்கை மரம்லாம் வந்து ரொம்ப நாள் ஒரு விஷயம் ஒன்று என்னென்னா, முருங்கை மரம் டாப் கொஞ்சம் என்னுடைய ஹைட்டுக்கு மேலே தான் நான் வந்து க்ரூம் பண்ணி விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து அது துளிர்க்கும் போது வந்து என்னென்னா என் ஹைட்டுக்கு மேலே தான் துளிர்க்கவே ஆரம்பிச்சது. என்னால் ஒவ்வொரு முறையும் பறிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னார், நான் வந்து நம்ம பாட்டமில் வந்து க்ரூம் பண்ணிடலாம். பாட்டம் க்ரூம் பண்ணும் போது என்னென்னா நமக்கு வந்து துளிர் நமக்கு கீழே இருந்து வர ஆரம்பிக்கும்னு ஒரு ஃபோர் டேஸ் தாங்க ஆச்சு க்ரூம் பண்ணி முருங்கை. இப்போ வந்து நிறைய துளிர் வருது. நம்ம வந்து கீழே நம்ம vlog எடுக்கும்போது நான் உங்களுக்கு அந்த துளிரெல்லாம் காட்டுறேன், என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் உள்ளே வச்சுருக்கோன்றதான் காட்டுறேன். அண்ட் நம்மளுடைய ரங்கூன் மல்லி ஓடிவாங்க மேலே, குட்டி பாப்பா ஓடிவாங்கன்னு சொல்லி நம்ம கூப்பிடுற மாதிரியே ஒரு ஃபீலு. ஆனால் என்னென்னா இன்னும் மேலே வரல, இன்னமும் ஏறிட்டு தான் இருக்காங்க. அண்ட் வந்து எலுமிச்சை ஒரு நியூ பிளான்ட்டு எங்கள் அப்பா வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அவருடைய ஞாபகமாக வந்து அவர் கையாலேயே வச்சு கொடுத்துட்டு போனார். எப்போவுமே வந்து நம்ம ஒரு எவ்வளோ நம்ம வந்து விஷயங்கள் பண்ணாலுமே ஒரு மரம் வைக்கும் போது அவங்கள ஒருத்தருடைய நினைவுகள் வந்து அவங்க காலம் தாண்டி அந்த மரங்கள் வந்து பேசும். ஸோ இது வந்து நான் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக நம்புகிற ஒரு விஷயம். ஸோ அதனால் அந்த லெமன் பிளான்ட் வந்து நான் எங்கள் அப்பாவை நீங்களே வந்து வச்சு கொடுத்துட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த எலுமிச்சையை பார்க்கும் போதெல்லாம் நான் வந்து என் அப்பா என் கூடவே இருக்க மாதிரி ஒரு ஃபீலு. என்னதான் இருந்தாலும் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இடத்துக்கு கட்டி கொடுத்த பிறகு வந்து அப்பா அம்மாவை விட்டுட்டு பிரிஞ்சு போய் தான் ஆகணும். ஸோ அப்போ நான் வந்து என் என் அந்த செடி உருவத்தில் வந்து நான் எப்போவுமே வந்து என் அப்பாவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா எல்லா பொண்ணுங்களுக்குமே வந்து அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் மட்டும் இல்லைங்க. ஸோ அந்த ஞாபகமாக தான் நான் வந்து எலுமிச்சை செடியை வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் நம்மளுடைய இந்த ஒயிட் ஃப்ளவர் ரொம்ப நாள் கழித்து பூக்குது, செம்ம அழகு பாருங்கள். இனி கொஞ்சம் வந்து வெயில் அதிகமாக இல்லை பாருங்கள். நித்திய மல்லி எல்லாமே நல்லா பூத்துருக்கு. அண்ட் நம்மளுடைய ஃபேவரட் கொத்து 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 கொத்தாக வந்து நமக்கு பூத்துருக்கு இந்த போகினிலா. ரொம்ப பியூட்டிஃபுல் லுக். ஸோ என்னுடைய ஓன் கலெக்ஷன் இது. ஸோ இதை எப்போவுமே வந்து இந்த கலர் எனக்கு வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இதில் நான் இன்னொரு ஒரு மேஜிக் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு ஒயிட் போகினிலா வச்சா எப்படி இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல் லுக்காக இருக்கும் இல்லையா, பேக்ரவுண்ட் ஒயிட்டு. ஸோ அதில் வந்து அது வந்து ஹைலைட்டடாக தெரியும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வந்து கார்டனிங் பண்ணும்போது. ஏன் நம்ம ஒரு செடி தான் வைக்கணும்னு கிடையாது, அந்த செடி கூட நம்மளுடைய க்ரியேட்டிவ் ஐடியாஸ் தான். நம்மளுடைய கிருஷ்ண கமலம் எங்கே இவ்வளோ நாளாக ஆளை காணோன்னா நான் வந்து கொஞ்சம் பதியம் போட்டிருக்கேன். அதனால் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு ஓரமாகவே வச்சுட்டேன். நம்மளுடைய அந்த அல்மெண்டா பூ பார்க்கலாமா? எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு வாவ். நான் இந்த வியூ லுக்கு நான் இப்போ தான் பார்க்குறேன். நானே இப்போ லைவாக நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ இவ்வளோ நாள் வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து வியூ கிடச்சதில்ல. இது எவ்வளோ நாள் வந்து கனவு தெரியுமா? இதுக்காக நான் வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணி மேலே ஏற்றி விட்டுருக்கேன். இப்போ தான் எனக்கு வந்து கை தொடுற அளவுக்கே வந்து இந்த செடி வந்து வளர்ந்துருக்கு.
ஸோ இதில் வந்து இன்னும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆர்டிஸ்ட் க்ரியேட்டிவ் ஒர்க் வந்து ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். நம்மளுடைய ஃப்ரண்ட் கார்டன் இது நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இந்த மாதிரி கூட நம்ம பண்ண முடியுமா இந்த க்ரீப்பர் பிளான்ட்டை? அதை நம்ம நான் வந்து சீக்ரெட்டாக இப்போ வச்சுருக்கேன். என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த க்ரியேட்டிவ் ஐடியாஸு நம்மளுடைய அவுட்டர் கார்டன் எவ்வளோ டெக்கரேட்டிவாக நம்மளால் சிம்பிளாக லோ பட்ஜெட்டில் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுன்றதை நீங்கள் என்னுடைய வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பியூட்டிஃபுல் அல்மெண்டா இது வந்து ஒரு இதில் வந்து ஒரு நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ கலெக்ஷன் ஆஃப் ஒரு ஒரு டூ த்ரீ கலர்ஸ் பண்ணணுன்னு ஒயிட்டு அண்ட் வந்து ப்ளூ கலர், இந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு we blue கலர்ஸ்லாம் வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகுங்க. ஸோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. வாவ். ஸோ இதை நம்ம வந்து இங்கேருந்து எடுக்கும்போது தான் அது அவ்வளோ அழகாக தெரியுது. இப்போ பாருங்கள், ஷேக் பண்ணாமல் வந்து நான் எடுக்கிறேன். அந்த லைவில் பார்க்கும்போது அவ்வளோ ப்ளசண்ட்டாகவும் இருக்குது. ஓகே, நம்மளுடைய நெக்ஸ்ட்டு ஒருத்தவங்க நித்தியமல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பதியம் போட்டு கீழேருந்து எடுத்துகிட்டு வந்த செடி தான் இது. இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெரிய கொடி அது. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல பெரிய செடியாக கொடுப்போம். இதுதான் என்னுடைய பியூட்டிஃபுல் வந்து சேல் சீக்ரெட். ஸோ கொஞ்சம் பெரிய செடியாகவே அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரிசல்ட் பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இந்த பிளான்ட் ஒன்று கேட்டிருந்தாங்க. அண்ட் வந்து இந்த இந்த கஸ்தூரி பூ கேட்டிருந்தாங்க. இந்த கஸ்தூரி பூவும் வந்து பாட்டிங் பண்ணியாச்சு. அண்ட் வந்து துளசியும் ஒன்றும் கேட்டிருந்தாங்க. துளசி ப்ளஸ் என்னுடைய கார்டனில் நீங்கள் சேலுக்கு வந்து நான் எப்படி கொடுக்குறேன்னா, துளசி ஃப்ரீ பிளான்ட்டு, அந்த சாயிலுக்கும் அந்த டப்பாவுக்கு மட்டும்தான் காஸ்ட்டு. அண்ட் வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த சாயிலில் வந்து துளசி வந்து நான் எப்போயுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பேன் சீடு. இப்போது இந்த செடி போனாலுமே அவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிறைய செடிகள் வந்து வள முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இப்போ கடையில் வாங்கினா ஒரு செடி தான் கிடை கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து இந்த பிளான்ட் வந்து இப்போ துளசி இப்படி தான் இருக்கும். நல்லா ப்ராடாக ஆகணும்னா கொஞ்சம் எருவெல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ இதுவுமே வந்து சேல் பிளான்ட் தான். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தர் எனக்கு எனக்கு ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து நான் எல்லாமே வந்து என்னென்னா வந்து சேர்த்து வச்சுருப்பேன். இப்போது இப்போ என்னென்னா இந்த கஸ்தூரி பூ ஒருத்தவங்க ஒரு பர்சன் தான் கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்ன ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூனா, இந்த மாதிரி எனக்கு உயரமாக வேணுன்றவங்களுக்கு இந்த உயரமான செடி கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து கீழே இருந்தே போகும்போதே நிறைய பிரான்ச்சு தான் எனக்கு வேணுன்றதுனால வந்து இவ்வளோ பெரிய செடி தான் இதை வந்து க்ரூம் பண்ணி விட்டுருக்கேன். அது எனக்கு என்கிட்ட வந்து நல்லா வளர்ந்து வளர்ந்து பூ பூக்கிற ஸ்டேஜில் அவங்களுக்கு நான் இதை வந்து கொடுப்பேன். ஸோ அவங்களுக்கு எந்த பிளான்ட் வந்து ஓகேன்றாங்களோ அவங்க எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது வந்து பிரான்ச்டாக வளர்க்கும் போது நமக்கு என்னென்னா வந்து ஒரு நிறைய பெரிய ஒரு கூடாரமாக வந்து ஒரு செடியாக வந்து நமக்கு அவங்களால கொடுக்க முடியும் நமக்கு. இது வந்து நமக்கு கொஞ்சம் உயரமாக இருக்குது. ஆல்ரெடி இதில் பூ இருக்குது, மொட்டுக்கள்லாம் நமக்கு வந்து பூ இருக்குது. ஸோ நிறைய பூக்கள்லாம் வந்து கொட்டிருச்சு. அண்ட் வந்து என்னுடைய அல்மெண்டாலே டெக்கோமான்ஸ் பிளான்ட்டு. ஸோ இது நான் வந்து கீழே வச்சுருக்கேன் கார்டனில். அதில் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்றதை நான் நெக்ஸ்ட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அண்ட் நம்மளுடைய ரணகல்லி கிட்னி ஸ்டோனுக்கு அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு பிளான்ட்டு. ஸோ ரணகல்லி. அண்ட் இது வந்து பச்சை மிளகாய் செடி பாருங்கள். இது பச்சை மிளகாய் செடி வந்து கொஞ்சம் ரீபாட் பண்ணேன். நாற்று தான் இப்போ எடுத்து நட்டு வச்சுருந்தேன். சும்மா இதெல்லாம் வந்து லோ மெயின்டெனன்ஸ். நீங்கள் வீட்டில் க இருக்கக்கூடிய காஞ்ச மிளகாய் நீங்கள் கிள்ளி விதையை போட்டிங்கனாவே உங்களுக்கு நிறைய செடிகள் முளைக்கும். அதில் ஒரு பத்து பதினஞ்சு செடி முளைக்கும் போது உங்களுக்கு ஒரு அஞ்சாறு செடியாவது உங்களுக்கு வந்ததுன்னா கூட உங்களுக்கு ப்ராஃபிட் தாங்க. ஸோ அதில் காய்க்கிற பச்சை மிளகாவே உங்களுக்கு போதும். அண்ட் தக்காளியுமே அந்த மாதிரி தான். இதெல்லாம் வந்து லோ மெயின்டெனன்ஸ், லோ பட்ஜெட்டில் நம்ம வீட்லேயே நம்ம பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சீட்ஸ் போட்டாவே நமக்கு வந்து வளர ஆரம்பிச்சிடும். பட்ரோஸ் நிறைய வந்து பூச்சி வந்திருந்தது. ஸோ அதனால் வந்து தெளிய வச்சு தான் வந்து சேலுக்கு பண்ணணுன்னதுனால நான் இதை வந்து சேலுக்கு நான் போடலை. சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு வராங்க. நான் கொடுத்தா நமக்கு வந்து மற்றவங்களுக்கு ஹெல்த்தியான பிளான்ட் தான் கொடுக்கணும். ஏன்னா நான் நம்ம கொடுத்துட்ட பிறகு அவங்க வீட்டில் போய் எப்படி வேணால் வளர்ந்துட்டு போட்டோன்ற ஒரு எண்ணம் எனக்கு இல்லை. அதனால தான் வந்து நான் கொடுக்கும் போதே கொஞ்சம் என் வீட்டில் எப்படி அது வளருமோ அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் தான் நான் கொடுப்பேன். ஸோ இந்த பிளான்ட்டும் அப்படி தான்.
இன்னும் இது வந்து பூக்க ஆரம்பிக்கலை. ஸோ இப்போ பட்ரோஸ்லாம் வந்து வளர்ந்துட்டுருக்கு. அண்ட் நம்மளுடைய கேசவர்தினி கேசவர்தினி பூ வந்து நிறைய சீட்ஸ் போட்டிருக்கேன். ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது கூட பாருங்கள், இங்கே இருந்த தூதுவளை எல்லாமே க்ரூம் பண்ணிட்டேன். தூதுவளை ரொம்ப பெருசாக, இந்த தூதுவளை செடியில் கை வச்சாவே என்ன ஆகுதுன்னா நிறைய முள்ளுங்கங்க. அந்த முள்ளில் கை வச்சு கீறி கீரல் நிறைய வாங்கிட்டு தான் இதை வந்து மெயின்டெனன்ஸே நான் கொடுக்குறேன். இந்த செடிக்கிட்ட போகிறதுக்கே நான் ரொம்ப யோசிச்சு தான் போவேன். ஸோ ஃபைனலாக இதுவும் பண்ணியாச்சு. அண்ட் நம்மளுடைய மல்பெரி நமக்கு வந்து காய் எவ்வளோ கொடுத்துட்ருக்கு பாருங்கள். நிறைய காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் கூட காய் தான். இப்போ சீசனுக்கு இது நிறைய காய்க்குது. இப்போ இது பாருங்கள், மல்பெரி காய். இது நிறைய நமக்கு வந்து காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு வந்து காய் இருக்குது. ஒரு மூணு செடி வச்சுருக்கேன். அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான காய் கிடச்சிரும். இதுக்கு எனக்கு கொஞ்சம் புளிப்பாக சாப்பிட பிடிக்கும், அதனால் நான் இப்போ பறிச்சுட்டேன். இது வந்து இந்த பிளாக் கலராக மாறும் அந்த இருக்கு ஏன் அந்த இந்த மாதிரியான பிளாக் ஷேடில் ஃபுல்லாகவே மாறும்போது உன்னிப்பழம் சாப்பிட சாப்பிட்ற ஒரு ஃபீல் கிடைக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அண்ட் நம்மளுடைய சிங்கிள் பெட்டல் பட்ரோஸ் பார்த்திங்கன்னா வந்து பிங்க், இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலருங்க, பிங்க்கு எல்லோ. ஸோ இது நான் இன்னும் வந்து சேலுக்கு நான் ரெடி பண்ணல. நான் எல்லாமே இப்போ என்னென்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க் கொடுத்ததுக்கப்புறமா மண்ணெல்லாம் தூக்கி நம்ம மேலே போடுறோம் இல்லையா, அது கிளைகள்லாம் உடஞ்சி அது செட்டில் டவுன் ஆகி நான் புதுசாக வந்திருக்கேன்னு வந்து முளைக்கும் போது தான் நம்மளால் வந்து அதை வந்து சேலுக்கு ரெடி பண்ண முடியும். இது ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி அண்ட் வந்து நம்மளுடைய மல்லி ஆ மல்லி எல்லாமே வந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ ஸோ இது வந்து மல்லி எல்லாமே வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா என்ன எல்லாமே நான் வந்து கொஞ்சம் பெரிய கேனில் வச்சு விட்டுட்டேங்க. இதுக்கப்புறமா நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் கம்மியாக இருக்கும்ன்றதுனால பெரிய கேனில் வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நித்திய மல்லி, இந்த பக்கம் ஃபுல்லாகவே ரோ ஃபுல்லாகவே மல்லி தான். ஸோ இது இதோட மதர் பிளான்ட் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே என்னுடைய பாப்பா பிறந்தப்ப ஹாஸ்பிட்டலில் கொடுத்த ஒரு சின்ன செடி தான். அந்த செடி வளர வளர ஒரு ஒரு வருஷமும் அந்த ரூட்டை வந்து ஷஃபிள் பண்ணி வச்சு வச்சு ஒரு பத்து செடிக்கிட்ட ஆகிட்டேன். அண்ட் நம்முடைய ஹைபிஸ்கஸ் நமக்கு வந்து எப்போவுமே பூக்கள் கொடுத்துட்ருக்கு பார்த்தீங்கன்னா. அண்ட் இது நம்மளுடைய கோலமல்லி, இட்லி பூன்னு சொல்லுவாங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, இந்த பிளான்ட்டை நம்ம அப்படியே கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும், ரெடி டு ப்ளூமிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துலையும் நான் வச்சுருக்கேன். ஸோ என்னுடைய செடி போல் நான் வளர்த்து கொடுக்குறேன் இந்த அந்த ஒரு டிஃப்ரென்ஸு. அண்ட் இந்த செடி பார்த்திங்கன்னா செம்பருத்தி, இதுவுமே நல்ல பூ எடுத்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு மூணு பூ பூத்துக்கிட்டே தான் இருக்குது. இதுவும் செம்ம அழகுங்க உங்களுக்கு.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் இந்த ரோலாம் இன்னும் போகவே இல்லை, டைம் ஆகிடுச்சு. பாப்பா ஸ்கூல் கூட்டிகிட்டு போகணும். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இதெல்லாம் வந்து சேல் சேலுக்கான போகைனுலா தான். எல்லாமே குட்டி குட்டி செடியாக தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சு இப்போ வந்து வளர்த்துட்ருக்கேன். பாருங்கள், பூக்கள்லாம் பூக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் வந்து போகினுலா ரெடி பண்ணுற ஒரு மெத்தடு. ஸோ நான் ஒரு செகண்ட் ஸ்டேஜில், தேர்ட் ஸ்டேஜில் பண்ணி ஃபைனலாக உங்களுக்கு அந்த இந்த அவுட்லுக் வந்து இந்த மாதிரியான வியூ லுக் இருக்கும். அது வந்து எப்படியும் வந்து ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆகிடும். பட் ஒரு நல்ல ஒரு பெரிய போகினுலா, இப்போலாம் பெரிய போகினுலா இந்த சைஸில் நம்ம வாங்கினோன்னா ஒரு டூ தௌசண்ட் கண்டிப்பாக கொடுக்காமலாம் நம்ம வாங்க முடியாது. நீங்களும் வெளியில் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பூக்கள் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.